வணக்கம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் பேராசிரியர்களின் பதவி உயர்வினை பறிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் காலியாக இருக்கும் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பதவி உயர்வு பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் திடீரென சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். இதனையடுத்து பாதுகாப்புக்கு நின்றிருந்த போலீசாரை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அம்மா, போதும், அடுத்த பஸ் ஏறிக்கலாம்.